أتانا بعدما غابا وبالنفحات كم طابا، ليفتح بالصيام لنا إلى الفردوس أبوابا. أتانا بعدما غابا وبالنفحات كم طابا، ليفتح بالصيام لنا إلى الفردوس أبوابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மேலும் சில மஸ்அலாக்கள் ஷேக் உசைமின் ரஹமுல்லா அவர்களிடத்தில் கேட்கப்படுகின்றது. அதில் ஒன்று தான் எனது மாதா எஃப் அல் மன் ரஆ சாயிமன் யஅகுல். நாங்கள் பார்க்குறோம், ஒருத்தர் நோம்பாளி, அவர் நோன்பு என்று நமக்கு தெரியும், அவர் சாப்பிட்றார். இப்போ நாங்கள் அதை காண்றோம். நாம் என்ன செய்கிறது என்றால் அது நீ தெளிவான விஷயம், நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இல்லை, ஏதோ அது காரணமாயிக்கும் என்று நாம் நினச்சிட்டு இருக்கிறது உள்ளத்தால் நாம் போய் ஞாபகப்படுத்தணும். ஏ நீ நோன்பு தானே அப்பா, ஏன் நீ சாப்பிட்றாய், ஏதாவது உதிர் இருக்கிறதா, ஏதாவது உதிர் அதாவது காரணம் இருந்து அனுமதிக்கப்பட்ட காரணம் இருந்து தான் செய்கிறியா, அல்லது ஏதாவது மறதியாகவான்னு ஞாபகப்படுத்தணும். உண்மையிலேயே அந்த மனிதர் அதை மறந்து செஞ்சிக்கலாம் தானே. அப்போ நான் ஞாபகப்படுத்தினால் உடனே அவர் தடுத்து கொள்வார். எனவே ஒரு நோம்பாளி என்று நாம் தெரிஞ்ச ஒருத்தர் ஏதோ சாப்பிட்டு இருப்பதை நாம் கண்டால் அப்படி பார்த்துட்டு பேசாமல் இருந்துட்டு இல்லை, அவர் ஏதாவது காரணமாயிக்கலாம் அண்ட் அப்படி இருக்கிறது இல்லை, நாம் என்ன செய்யணும், சொல்லணும் தானே. ஞாபகப்படுத்த, நீ நோன்பு தானே அப்பா, ஏன் சாப்பிட்றா ஏன் நாம் கேட்டாலும் போதும், அவர் விழிச்சு கொள்வார், அவர் நிலைமை உணர்ந்து கொள்வார். அப்போ அது விளக்கம் இருந்தால் சொல்வார் தானே. அந்த அடிப்படையில் நன்மையை நாம் ஞாபகப்படுத்துறது, நன்மையை சொல்கிறது நாம் விஷயத்தில் அதனால் அவர்களுக்கு அப்படி ஞாபகப்படுத்திக்கொள்ளும். ஏண்டா இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும் அன்சா கமா தன்சோன் ஃபைதா நசீத்த ஃபதக்கிரூனி. ரசூல்லாவே சொன்னாங்க தானே. ரசூல்லாவுக்கு பல விஷயங்கள் மறந்தது, தொழுகையில் அவங்க சில விஷயங்களை மறந்தாங்க தானே. அப்போ அந்த நேரங்களில் ரசூல்லாவே சொன்னாங்க என்னது, நானும் உங்களை போல் ஒரு மனிதரே, நானும் மறப்பேன், நீங்கள் மறக்கிறத போல் நானும் மறப்பேன். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, நான் எதாவது மறந்தால் எனக்கு ஞாபகப்படுத்துங்க, நான் எதாவது மறந்தால் எங்களை ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது புகாரி முஸ்லிம் எல்லாத்தையும் பதிவான ஹதீஸ். எனவே ரசூல்லாவுக்கே அந்த சட்டம் சொல்லி சொன்னால், நாங்கள் ஏதாவது ஒரு மனிதர் அவர் செய்கிறது உண்மையிலேயே எங்களுக்கு வெளிப்படையில் பார்க்குறதுக்கு ஒரு தப்பு என்று விளங்கிட்டுன்னு சொன்னால் நான் ஞாபகப்படுத்தணும்.
அவர் வேணுமென்று செய்கிறாரா இல்லை மறதியாக செய்கிறதான்னு தப்பு தான் எங்களுக்கு விளங்கலாம். எனவே நாங்கள் சொல்லணும். அதுக்கு ஏதாவது அவருக்கு ஏதாவது காரணம் வைக்கலாம், அவர் ஏதாவது நோக்கத்தில் செய்கிறதாய்க்கும், நமக்கு என்னது என்று நாம் அந்த இடத்தை விட்டும் மௌனமாக போகிறதில்லை. அது ஒரு மோமினுக்குரிய அடையாளம் இல்லை. நாங்கள் நன்மையை நாடுற அமைப்பில் நாங்கள் சொல்லணும். அதுக்கு அடுக்கு அதுக்கு இன்ஷா அல்லாஹ் விளக்கம் அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும். சரி, அடுத்ததாக எங்களுக்கு தெரியும், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை நாங்கள் சொன்னோம். அல் ஜிமா ஃபி நஹாரி ரமதான், ரமதான் பகலில் கணவன் மனைவி ஒன்று கூடி நோன்பை முறிக்கிறது. இது ஏனைய நோன்பை முறிக்கிறது போல் முறிக்கக்கூடிய விஷயங்கள் உள்ளது. அந்த அடிப்படையில் ஒருத்தர் கட்டாய நோன்புடைய நிலைமையிலிருந்து நோன்பை முறித்தா அதுக்கு பல விடயங்கள் சம்பந்தப்படுது. அதே நேரத்தில் ஒருத்தர் நோன்பு அவர் கட்டாயம் இல்லாத நிலைமையில், உதாரணமாக சஃபரில் இருக்கிறார், பயணத்துள்ளவர் அவரும் மனைவியும் அப்படி என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேருமாக பயணத்தில் உள்ளவங்களுக்கு நோன்பை விடலாம் தானே, அவங்க நோன்பை விடுறான். விட்டுட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே அவங்க ஒன்று ஒன்று சேர்றாங்க. இப்படியான நிலைமையில் அவர்களுக்கு அதாவது எந்த குற்றமும் கிடையாது, அங்கே தண்டங்கள் கிடையாது. அவர்கள் சஃபரன் அடிப்படையில் அவர்கள் நோன்பை விடலாம். எனவே நோன்பை விட்டார்கள். விட்டுட்டு அவங்க அந்த முறையில் அவங்க ஈடுபடுறாங்க. அவங்க பின்னால் அந்த விட்ட நோன்பை கலா செய்தால் மட்டும் போதுமானது, வேறு எதுவும் அவங்க அவசியம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நிலைமையில் அந்த சலுகை கொடுக்கப்பட்ட நிலைமையில் அவர் அந்த நிலையில் அவர் ஈடுபட்டதுனால. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், இந்த விஷயத்தை தான் நோன்பு என்றதை மறதியாக செஞ்சிட்டார். அந்த நிலைமையிலேயும் எங்களுக்கு தெரியும் அவனை நோன்பு முறிய மாட்டாது. அதான் ஞாபகம் வந்த நேரத்தில் அவங்க அதை விட்டு விலகி கொள்ளணும். அது வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போன்று எங்களுக்கு தெரியும், அதாவது தன்னுடைய மனைவியை மனைவி கணவன் ரெண்டு பேருமே நோம்பாளி ஆயிக்கிறாங்கோ. கணவன் அவன் அவர் அதாவது அறிந்து கொண்டு அறிந்த நிலையில் மறதியும் அல்ல தான் என்ன செய்கிறார், மனைவியோட ஒன்று சேர முற்படுகிறார். மனைவி அது தான் நோன்பு விலகி கொள்கிறார். அந்த நேரத்தில் அவர் எனது பலவந்தப்படுத்தி அந்த பெண்ணோட அவர் உட உடலுறவு கொள்கிறார். இந்த நிலைமையில் அந்த பெண்ணுடைய நோன்பு முறிய மாட்டாது. சுபஹானல்லாஹ், அந்த பெண்ணுடைய நோன்பு முறிய மாட்டாது. இந்த பலவந்தமாக தன்னை அப்படி ஈடுபடுத்தி கொண்ட அந்த கணவர் அவருடைய நோன்பு முறியும். அவருக்கு அந்த வேறு தண்ட குத்தங்கள் கலா எல்லாம் இருக்கின்றது. அந்த பெண்ணை பொறுத்த வரையில் எதுவும் அந்த பெண்ணுக்கு கிடையாது என்பதை நாம் இந்த இடத்துல விளங்கிக் கொள்ள முடியும்.
சரி, இப்போ அதாவது இப்போ ரெண்டு பேரும் கணவன் மனைவி என்ற இந்த ரெண்டு பேரும் அவர்கள் அதாவது இப்படி நோன்பு வைக்கிற நே நோன்பு பிடித்திருக்கிற பகலில் இப்படியாக ஈடுபடுவது, ரெண்டு பேரும் உடலுறவு கொள்வது கூடாது என்றதை அறிஞ்சி அறிஞ்சி அந்த சட்டத்தை அறிந்து அதை நாடி எந்த விதமாக அதை நான் ஏற்கனவே சொன்ன நாடி நல்ல ஞாபகத்தோட எந்த மறதியும் இல்லாமல் ரெண்டு பேருமா சேர்ந்து சேர்ந்து விரும்பி அந்த காரியத்தை பண்ணினால், ரமலானுடைய பகலில் அவர்கள் ஒன்று சேர்ந்தால் ஒன்று சேர்ந்தால் அதாவது அவர்கள் அது மூலமாக இச்சையை தீர்த்து கொண்டாலும் சரி, அது அவர்களுக்கு விந்தி வெளியானாலும் சரி, இல்லாவிட்டாலும் அது அந்த நிலைமையில் அவர்கள் ஒன்று சேர்றது மூலம், அதாவது முழுமையாக அவர்கள் அங்கே சேர்ந்து விட்டால் சேர்ந்து விட்டால் அதன் மூலமாக அவர்களுக்கு அங்கே ஐந்து விடயங்கள் கடமையாகும். அந்த முறையில் அவங்க நோன்பை முறித்து கொண்டால் ஐந்து விடயங்கள் கடமையாகும். ஒன்றாவது என்னது? ஒன்று, அவங்களுக்கு பாவம். இவ்வளவெல்லாம் குர்ஆன்லேயே அவர்களுக்கு தடுக்கப்பட்ட விஷயமா இருந்தும் கூட அவங்க அதை வேணுமென்று அறிந்து கொண்டு செஞ்சதனால் அது பாவம், குத்தம் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு அது பாவம் எழுதப்படுகிறது, குத்தம் எழுதப்படுகிறது. அடுத்ததாக அவங்க அந்த நோன்பு அன்றைக்கு முறிஞ்சிட்டு தானே, அந்த நோன்பு அன்றைக்கு முறிஞ்சிட்டு. அப்போ நோன்பு முறிஞ்ச அந்த அடிப்படையில் அவங்க அந் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு தண்டனை உண்டுனது, ஒரு ஒரு தண்டனைன்றதை விட ஒரு ஒரு கடினமான ஒரு விதி உண்டுனது. அந்த நேரத்திலிருந்து அவங்க நோன்பு இப்போ முறிஞ்சிட்டு தானே சாப்பிட்டு குடிக்கலாம் அடிக்க இயலாது, அவங்க அந்த நேரத்திலிருந்து நோன்பு மாதிரி அவங்க இருக்கணும். மற்ற மீதமுள்ள ப மீதமுள்ள பகல் பொழுதையும் மாரிபு வரைக்கும் உள்ள அந்த நேரத்தை சாப்பிடாமல் குடிக்காமல் அந்த இம்சாக் செய்கிறது இந்த கட்டத்தில் கடமை. இந்த கட்டத்தில் ஏன் அவர்கள் அறிந்து கொண்ட அந்த பெரிய குற்றத்தை செய்ததனால் பாவம், அந்த நோன்பு முறிஞ்சு விடுகிறது. அதே போல் நோன்பு முறிஞ்சிட்டு தானே சரி சாப்பிட கூட குடிச்சிட்டு ஈக்க முடியாது, அந்த நேரத்தை அந்த தப்பை அவங்க தவறை செஞ்சு நோன்பு முறித்ததிலிருந்து மாறு வரைக்கும் அவங்க நோன்பு மாதிரி இம்சாக்கோடு தான் இருந்து கொள்ள வேண்டும். அதே போல் அவர்களுக்கு கலா இருக்கணும், அந்த நோன்பை நிச்சயமாக அவரை பின்ன பிக்கா பின்ன பின்ன நாளில் கலா செய்யணும். அதே போல் கஃபாராம் இருக்கின்றது, தண்டரு தண்டகுத்தம் இருக்கின்றது. என்ன தண்டகுத்தம்? ஒரு அடிமையை உரிமைன்றது. அது முடியாத நேரத்தில் அடிமையை உரிமைன்றது தான் முதலாவது இருக்கக்கூடிய தண்டம். அதை செய்ய இயலாது என்ற கட்டத்தில் தான் எனது ஃபசியாமு ஷஹரே முத்ததாபியேன், ரெண்டு மாதம் தொடராக நோம்பு, ரெண்டு மாதம் தொடராக நோம்பு பிடிக்கிறது. எந்த காரணத்து கொண்டா ஒரு நாள் விடையில விடுபட்டதா திரும்ப ஆரம்பிக்கணும். லேசி காரியம் கிடையாது. அப்படி தொடராக ரெண்டு மாதம் நோம்பு பிடிக்கிறது அவங்களுக்கு கடமை. அதுவும் முடியாதவர், அப்படி முடியாதவர் தான் ஃபைத்தாம் சித்தீர மிஸ்கினா, அறுபது ஏழைகளுக்கு உணவு அளிக்கணும். அறுபது ஏழைகளுக்கு உணவு நிரப்பமாக ஒரு சாப்பாட்டுக்குரிய அந்த ஒன்றரை கிலோ அந்த அடிப்படையில் மாதிரி அறுபது பேருக்கு உணவு அளிக்கணும். அப்போ அந்த அடிப்படையை நான் பார்க்கும்போது அதாவது முதலாவது அவருக்குரிய கஃபாரா இந்த அடிமை உரிமைன்றது அதுக்குரிய இன்றைக்கு அடிமைகள் கிடையாது, அது தெளிவான விஷயம். அதுக்கு அடுத்தது அறுபது நாள் தொடர்ந்து நோன்பு பிடிக்கிறது. அது அவர் செய்யணும், செய்ய முயற்சி பண்ணணும். முயற்சி பார்த்துட்டு அது முடியாது என்றதுக்கு ஏதாவது ஆகுமான காரணம் அவரால் முன்வைக்கப்பட்டால்தான் அவர் எதுக்கு போகலாம், அறுபது மிஸ்கிங்களுக்கு நோன்பு, அதான் அறுபது மிஸ்கிங்களுக்கு உணவளிக்கிற விஷயத்துக்கு போகலாம். அப்போ நோன்பு பிடிக்க முடியுமானவர் அவருக்கு மூணாவது விஷயத்துக்கு போக இயலாது. ஏ அல்லாஹ் தெளிவாக அந்த ஹதீஸ ரசூலா தெளிவாக சொல்லுகிறார்கள், அது முடியாதவர்கள் தான் இதை செய்யணும் என்று. அவ்வளவு ஒரு கடினமான ஒரு தண்டகுத்தத்தை கஃபாராவை அதுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க, கணவன் மனைவிமார் பகல் நேரங்களில் நோம்பு நாளில் மிச்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் ரசூல்லா சஹ இடத்துல ஒரு சஹாபி ஒருத்தர் வருகிறார், வந்து சொன்னார், யா ரசூல்லா, நான் என்ன அழைச்சி கொண்டேன், நாசப்படுத்தி கொண்டேன். என்னது சொன்னாங்க, நான் என்னுடைய மனைவியோட ரமதான் பகலில் நான் நோம்பாளியாக்க நிலைமையில் சேர்ந்துட்டேன்னு சொன்னாங்க. அப்போ ரசூல்லா அந்த மனிதனை பார்த்தான் சொன்னது என்னது, ஒரு அடிமை உரிமையிடுன்னு சொல்லி. அது அவங்களால முடியாதுன்னு சொன்ன நேரத்தில் ஆறு ரெண்டு மாதம் தொடர்ந்து நோன்பு பிடிக்க சொன்னான். அப்போ அவர் அதுக்கும் என்னால் முடியாது, அவருடைய அவர் ஒரு மிஸ்கீன், அன்றாட தொழில் செய்கிறவர்.
مكتب الدعوة والإرشاد وتوعية الجاليات بشمال الرياض.